ஹலோ வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு தக்காளி தான் அதிகமாக வேணும். தக்காளி கம்மியான விலையில் கிடைக்கும் போதே இதை நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். இதை இந்த ஷேப்பில் கட் பண்ணி நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே இந்த சைஸ் அளவுக்கு வெங்காயம் ரெண்டும் ரெண்டு பல் பூண்டும் வேணும். அதையும் இதே ஷேப்லேயே கட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயம்னா ஒன்று போதும், இந்த சைஸ்லனா ரெண்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் தக்காளி கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் எதுவும் சேர்த்துக்காம இந்த தக்காளியை வேக வச்சுக்கலாம். அது கூட நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் கிராம்பு எடுத்துக்கணும். அதே அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக பட்டையும் எடுத்துக்கணும். இது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் குக் ஆகட்டும். ஆயில் எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. இது இப்படியே குக் ஆகட்டும். இதை மூடி வச்சிடலாம். இதை இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த அளவுக்கு தான் வெந்து இருக்கும். இதை இன்னும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு நல்லா இது வெந்துடுச்சு. இந்த டைமில் இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா ஆற விட்டு எடுத்து வச்சுக்கணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி கப்பில் இதை மாற்றிக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போவும் நம்ம அதே பேனில் இதை வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போவும் நம்ம ஆயில் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ அதை நல்லா வடிகட்டும் போது அதில் உள்ள விதைகள்லாம் இதிலே வந்துடும். பாருங்கள், எல்லா விதைகளும் வந்துடுச்சு. இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே இதை வேக வச்சுக்கலாம். அது கூட காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். அது கூட ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கணும். அது கூட வினிகர் ரெண்டு மூடி அளவுக்கு சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கணும்.
இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கிளறி விட்டுட்டு பா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு இது ketchup ரெடி ஆகிடும். உங்களுக்கு ஓகேனா சுகர் ஓகே, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம மூடி வச்சு பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கு. அடி பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக இடைக்கிட கிளறி விட்டுக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இது குக் ஆகட்டும். இது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக கிடச்சிருச்சு. இப்போ இதுதான் கரெக்டான நமக்கு பதம். இதை இது கூட ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆற விட்டு எடுத்துக்கலாம். ஈவினிங் snacks செய்யும்போது இந்த ketchup தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ketchup நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.